சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உனக்கு சொட்ட மாப்பிள்ளை தான் கடிப்பாருன்னு. அதுக்கு இப்படியா? Friends, welcome to the channel. Request, kindly like, share, subscribe, support us. இந்த வீடியோ பாருங்கள். Boy meets girl dating மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், நான் சொல்கிறத விட நீங்களே பார்த்தா நல்லா ரசிப்பீங்க. See the video. Hello, play the video.
இதுக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க. பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் இப்படி வெளில வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படின்னா?
டேட்டிங்கா?
ஆ?
இல்லையா?
அப்படியும் சொல்லலாம்.
சாப்பிடுங்க.
மேடம்.
Thank you.
ஐயோ கொடுங்க, நான் பே பண்ணிடுறேன்.
ஹாய் திவ்யா.
ஹே திவ்யா.
ஹே.
நீ எங்க இங்க?
சாப்பிட வந்தேன்.
அது யாரு, அண்ணனா? Hi bro.
Hi.
இவர் சூர்யா, என்னோட ஃபியான்சி.
ஃபியான்சிவா?
சூர்யா, நீங்க பில் பே பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் உனக்கு சொட்ட மாப்பிள்ள தான் கிடைப்பாருன்னு. அதுக்கு நீ இப்படியா?
காலேஜும் உன் பின்னாடி சுத்துச்சுடி.
தெரியும்டி, நல்லா சம்பாதிக்கிறான். வீட்லயும் கல்யாணம் பண்ணுன்னு ரொம்ப தொல்லை பண்றாங்க. விதி ஏன்னு ஏத்துக்கிட்டேன்.
இருந்தாலும் யோசிச்சிருக்கலாம்.
எங்களுக்கு தெரியும், மூடு.
சரி பரவாயில்ல, பாய்.
பாய்.
எப்படி, பரவாயில்லையா? சரி. Please like, share, subscribe, support us. We need your support. Take care of yourself and your family. God bless you. Thank you. Good night.